தமிழில் நீட் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஆறு கருணை மதிப்பெண்கள் வழங்கும் உத்தரவிற்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. தமிழ் வழி நீட் தேர்வில் தவறாக மொழிபெயர்க்கப்பட்டிருந்த நாற்பத்தி ஒன்பது வினாக்களுக்கு மதிப்பெண்கள் வழங்க கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி டி கே ரங்கராஜன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இதனை விசாரித்த நீதிமன்றம் தமிழில் நீட் தேர்வு எழுதியவர்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஆறு கருணை மதிப்பெண்கள் வழங்க உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து சிபிஎஸ்இ உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. இதன் மீதான விசாரணை நேற்று நடைபெற்றது. அப்போது தமிழக அரசு பரிந்துரை செய்த மொழிபெயர்ப்பாளர்களால் தான் தவறு நேரிட்டதாக சிபிஎஸ்இ தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் மொழிபெயர்ப்பு வினாக்களில் தெளிவில்லாமல் இருந்தால் ஆங்கில வடிவமே இறுதியானது என தெளிவாக மாணவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்ததாகவும் சிபிஎஸ்இ விளக்கம் அளித்தது. இதனையடுத்து கருணை மதிப்பெண்கள் வழங்க இடைக்கால தடை விதித்த உச்சநீதிமன்றம் தமிழக அரசு மற்றும் டி கே ரங்கராஜன் ஆகியோர் பதிலளிக்க உத்தரவிட்டது.
சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையினுடைய தீர்ப்பை தடை செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த சூழ்நிலையில் அடுத்த ஆண்டை பற்றித்தான் சிந்திக்கக்கூடிய நிலைக்கு நீதிமன்றம் வந்திருக்கிறது. அதற்கான விஷயங்களை சிபிஎஸ்இ தவறு என்று சொன்ன பிறகும் கூட அந்த தவறுக்கான ஒரு நிவாரணம் வேண்டும் என்று நம்முடைய அறைகூவல் நீதிமன்றத்தினுடைய செவிகளில் நுழைய முடியவில்லை. ஆகவே ஏழாம் தேதி அவர்கள் என்ன மாதிரி எதிர்கால ஏற்பாடுகளை செய்வார்கள் என்று பார்ப்போம்.